الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يرون فيها شمسا ولا زمهريرا. وقال نبينا صلى الله عليه وسلم: من صلى البردين دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, நாம் குளிர்காலத்திலே இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த உலகை மிக அழகான முறையில் படைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா மிக நுட்பமான முறையில் எல்லாவற்றையும் வடிவமைத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவுடைய படைப்பின் அந்த பலமும் அல்லாஹு தாலாவுடைய நுட்பமான அந்த வடிவமைப்பும் மிக அற்புதமானது, மிக அழகானது. அல்லாஹு தாலாவுடைய அற்புதமான அந்த படைப்புகளில் ஒன்றுதான் பருவகால மாற்றங்கள், கால மாற்றங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலமும் கோடை காலமும் மாறி மாறி வருவதென்பது அல்லாஹு தாலாவுடைய மிக அற்புதமான படைப்பாற்றலுடைய வெளிப்பாடாகும்.
நிச்சயமாக எல்லாவற்றிலும் நமக்கு படிப்பினை இருப்பதை போன்று குளிர்காலத்திலும் நமக்கு படிப்பினை இருக்கிறது. மோமீன்கள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வதை போன்று குளிர்காலத்தையும் நன்மையாக மாற்றுவதற்கு பெரும் முயற்சி செய்ய வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, குளிர்காலம் ஏன் வருகிறது? சாதாரணமாக அறிவியல் ரீதியாக சூரியனை பூமி சுற்றி கொண்டு வருகிறது. அதுவும் நீள்வட்ட பாதையிலே சுற்றுகிறது. பூமி தன்னைத்தானேயும் சுற்றி கொள்கிறது. தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் நீள்வட்ட பாதையிலே பூமி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி அது வருகின்ற பொழுது சூரியனுக்கு நெருக்கமாக சூரியனுடைய பகுதியை அந்த பூமி முன்னோக்கி நம்முடைய நாடு இருக்குமேயானால் அப்பொழுது கடுமையான வெப்பம் கோடை காலமாக இருக்கிறது. சூரியனை விட்டு பூமி தூரமாக நாம் இருக்கின்ற பகுதி சூரியனுடைய கதிர்கள் படாத பக்கம் இருக்குமேயானால் கடுமையான குளிர்காலமாக இருக்கிறது. மிக சாதாரணமாக மிக இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிசிக்கல் லா இது, இயற்பியல் விதி, அறிவியல் விதி என்று வைத்துக் கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்டிமேட் காஸ் என்று சொல்லப்படக்கூடிய உண்மை என்று ஒன்று இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தெளிவுபடுத்துகிறார்கள். இது சாதாரணமாக மனிதர்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடிய குளிர்காலம் ஏன் வருகிறது என்பதற்கான விளக்கம். ஆனால் அந்த குளிர்காலமும் ஏன் வருகிறது என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். இஷ்தகன் நாரு இலா ரப்பிஹா, நரகமாகிறது தன்னுடைய இரட்சகனிடத்திலே முறையிடுகிறது. அகல பஅலி பஅலா, என்னுடைய சிலது சிலதை சாப்பிட்டு விட்டது என்பதாக நரகம் அல்லாவிடத்திலே முறையிடுகிறது. அல்லாஹு தஆலா ஃபாதின லஹு நஃப்ஸைனி, இரண்டு மூச்சுகள் விடுவதற்கு அல்லாஹு தஆலா அதற்கு அனுமதி அளித்தான். நஃப்சுன் ஃபி ஷிதாயி நஃப்சுன் ஃபி ஸைஃபி, குளிர் காலத்திலே ஒரு மூச்சு, கோடை காலத்திலே ஒரு மூச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குளிர் காலத்திலே எந்த குளிரை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ அந்த குளிர் அதனுடைய ஒரு மூச்சு. கோடை காலத்திலே எந்த வெப்பத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ அந்த வெப்பம் நரகத்துடைய மற்றொரு மூச்சு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணியத்திற்குரியவர்களே, கோடை காலமும் குளிர்காலமும் நரகத்தினுடைய மூச்சு காற்று என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக மூன்று விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, நரகம் சில இடங்களிலே கடுமையான நெருப்பாகவும் சில இடங்களிலே கடுமை குறைந்த மிக குறைவான அளவிலே நெருப்பாகவும் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நெருப்புக்கென்று ஒரு குணம் இருக்கிறது. அது எதன் மீது படர்கிறதோ, எதை பிடித்துக் கொள்கிறதோ அவைகளை அது இல்லாமல் ஆக்கிவிடும், அவைகளை அது கரித்து விடும், அவைகளை அது சாப்பிட்டு விடும். ஒரு பேப்பரிலே நெருப்பு பிடிக்கிறது என்று சொன்னால் அந்த நெருப்பு அந்த பேப்பரை கரித்து இல்லாமல் ஆக்கி சாப்பிட்டு விடுகிறது. அதே போன்று அதிக நெருப்புள்ள பகுதிகள் நரகத்திலே குறைவான நெருப்புள்ள வெப்பமுள்ள பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கிறது. எனவேதான் நரகம் அல்லாஹு தஆலாவிடத்திலே யா அல்லாஹ் என்னுடைய சில பகுதி சில பகுதிகளை சாப்பிட்டு விடுகிறது என்பதாக முறையிடுகிறது. கணியத்திற்குரியவர்களே, இன்னொரு விஷயம், பொதுவாக நெருப்பிலிருந்து வெப்பம் வெளியே வரும். ஆனால் நபிகளாருடைய இந்த வார்த்தைகளை பார்க்கின்ற பொழுது நெருப்பிலிருந்து நரகத்திலிருந்து வரக்கூடிய மூச்சு அது குளிராக இருக்கிறது. அல்லாஹு தஆலாவுடைய அற்புதமான நுணுக்கமான வடிவமைப்புகளிலே ஒன்று நெருப்பிலிருந்து குளிர்ச்சி, நெருப்பிலிருந்து குளிர், நரகத்திலிருந்து குளிர் என்பது நபிகளார் சொல்லி இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அற்புதமான அந்த படைப்பாற்றலை விளக்கி வைக்கக்கூடிய பெரும் அற்புதமாகும். கணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்லுகிறார்கள். அதாவது மூச்சு நெருப்பு, நரகம் மூச்சு விடுகின்ற பொழுது அது கோடை காலமாகவும், அந்த மூச்சை அது உள்ளே இழுக்கின்ற பொழுது, நபிகளார் சொன்ன இரண்டு மூச்சுகள் என்பது ஒன்று மூச்சை வெளியே விடுவது, இன்னொன்று அந்த மூச்சை உள்ளே இழுப்பது. நரகத்தினுடைய மூச்சு வெளியே வருகின்ற பொழுது அது கோடை காலமாகவும், அந்த மூச்சை அது உள்ளே இழுக்கின்ற பொழுது அது குளிர்காலமாகவும் ஆகிவிடுகிறது என்பதாக இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலம் என்பது அல்லாஹு தாலாவுடைய மிக பெரும் ஏற்பாட்டிலே நரகத்திலிருந்து விடக்கூடிய ஒரு மூச்சாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த மனிதர்களுக்கு குளிர்காலத்தை ஏற்படுத்தி விட்டான். அப்படி ஏற்படுத்தியதற்கு பிறகு குளிரினால் இவர்கள் சிரமப்படுவார்கள் என்பதும் அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். எனவேதான் அந்த குளிரை கட்டுப்படுத்தக்கூடிய, மட்டுப்படுத்தக்கூடிய, குளிரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா உருவாக்கி வைத்திருக்கிறான். குர்ஆனிலே வல் அன்ஆம ஹலகஹா லகும், கால்நடைகளை நாம் உங்களுக்காகவே படைத்திருக்கிறோம். கால்நடைகளை அல்லாஹு தஆலா மனிதர்களுக்காக மட்டுமே படைத்திருக்கிறான். ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகள் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டவை. அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக வல் அன்ஆம ஹலகஹா லகும், ஃபீஹா திஃப்உன், அந்த கால்நடைகளிலே உங்களுக்கு குளிரை போக்கக்கூடிய கதகதப்பு இருக்கிறது என்கிறான். திஃப் என்று சொன்னால் குளிரை போக்கக்கூடியது, குளிரை இல்லாமல் ஆக்கக்கூடியது, கதகதப்பாக இருக்கக்கூடியது என்பது பொருள். ஆம், கால்நடைகளுடைய கம்பளிகளின் மூலமாக, கால்நடைகளுடைய தோள்களின் மூலமாக நாம் ஜாக்கெட்டுகள், நாம் சொட்டர்கள் செய்து நாம் குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறோம் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். ஃபீஹா திஃப்உன் வ மின்ஹா தஅகுலூன், நீங்கள் அதிலிருந்து சாப்பிடுகிறீர்கள், உண்கிறீர்கள், உங்களுக்கு அதிலே பல பிரயோஜனங்கள் இருக்கிறது. வலக்கும் ஃபீஹா மனாஃபிஉ வ மின்ஹா தஅகுலூன், உங்களுக்கு அதிலே நிறைய பயன்கள் இருக்கிறது, நீங்கள் அதிலிருந்து சாப்பிடவும் செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா குளிரை ஏற்படுத்தி அந்த குளிரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளையும் அதற்கான சாதனங்களையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து இந்த மனிதர்களுக்காக படைத்து வைத்திருப்பதாக குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலம் என்பது மனிதர்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியது, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படி கடுமையான வெப்பமாக இருக்கின்ற சமயத்தில், கடுமையான வியர்வையாக இருக்கின்ற சமயத்தில் ஒரு ஏசி ரூமுக்குள்ள நாம போனதற்கு பிறகு, ஒரு ஏசி ஹாலுக்குள்ள போனதற்கு பிறகு மனம் ஒரு பெரும் நிம்மதியை, ஒரு சந்தோஷத்தை அடைகிறது அல்லவா, பெரும் நிம்மதியை உணர்கிறது அல்லவா? அதே போன்று கோடை காலத்தில் குளிர் பிரதேசங்களாக இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு செல்வதற்கு மனம் விரும்புகிறது. அங்கு சென்றதற்கு பிறகு ஒரு விதமான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொள்கிறோம், அது ஏற்பட்டு விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் குளிர்காலம் என்பது மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வெப்பம், அந்த வெயில் காலத்தினுடைய அந்த வெப்பம், வெயில் காலத்தினுடைய அந்த வியர்வை, இந்த கசகசப்பு, இவைகளெல்லாம் இல்லாமல் ஒரு விதமான மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை குளிர்காலம் தருகிறது என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். லிஈலாஃபி குரைஷ், குறைஷிகளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வேண்டி, ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப், அவர்களுடைய கோடைகால குளிர்கால பயணங்களிலே அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வேண்டி என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான். குறைஷிகளுக்கு அல்லாஹு தஆலா நிறைய சலுகைகளை, நிறைய அந்தஸ்துகளை கொடுத்திருக்கிறான். அதிலே ஒன்று, அவர்களுக்கு கோடைகால குளிர்கால பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த பயணங்களிலே அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த பயணங்களிலே அவர்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த பயணங்களிலே அவர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட குளிர்காலத்தில மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திய அல்லாஹ்வுக்கு நாம் குளிர்காலத்திலும் வணக்கங்களின் மூலமாக நன்றியை செலுத்த வேண்டும். அல்ல அதனால தான் அடுத்து ஃபல் யஅபுதுங்கிறான். ஈலாஃபிஹிம் ரிஹலத்து ஷித்தாஇ வஸ்ஸைஃப் ஃபல் யஅபுது, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பதாக குர்ஆன்ல சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலத்திலே இபாதத் என்பது மிக இலகுவான ஒன்று. உதாரணமாக நோன்பு இருக்கிறது, குளிர்காலத்தில் மிக இலகுவாக வைத்து விடக்கூடிய ஒன்று. நமக்கெல்லாம் தெரியும் கண்ணியத்திற்குரியவர்களே, கோடை காலங்களிலே நோன்பு என்பது மிகச் சிரமமான ஒன்று. காரணம் பகல் மிக நீளமானதாக இருக்கும், அதனுடைய வெப்பம், அதனுடைய வெயில், அதனுடைய தாக்கங்கள் நம்முடைய நாவறட்சியை உண்டாக்கும், தண்ணீர் துவிக்க வைக்கும், பலவிதமான சோர்வுகளை ஏற்படுத்தும். ஆனால் குளிர்காலத்திலே நோன்பு என்பது பகல் சுருக்கமானதாக இருக்கும். 6 மணிக்கெல்லாம் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துடும். இப்ப குளிர்காலம் வாங்க எத்தனை மணிக்கு சொல்றாங்க? 6:03. இன்னைக்கு 6:06 ஆயிருக்கு. ஆனா இவ்வளவு காலம் பார்த்தோம்னு சொன்னா 6 மணி 6:01 என்கின்ற ரீதியில பகல் சுருங்கி மிக விரைவாக நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துடும். அதுவும் அல்லாமல் குளிர்காலத்தில எந்த விதமான களைப்பும் இருக்காது, எந்த விதமான நாவறட்சியும் இருக்காது. அதனால தான் அல் கனீமத்துல் பாரிதத்து ஃபீ சௌமி ஷித்தாயி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். குளிர்காலத்திலே நோன்பு என்பது சிரமப்படாமல் கிடைக்கின்ற பெரும் ஆதாயமாகுங்கிறான். அல் கனீமத்துல் பாரிதத்து, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த சிரமமும் இல்லை, ஆனா ஆதாயம் கிடைக்கும். அப்படியான ஒன்று குளிர்காலத்திலே நோன்பு வைப்பது. அது போக இரவு நீளமாக இருக்கும் குளிர்காலத்துல. அப்ப இரவு வணக்கங்களை அதிகமான முறைகளிலே செய்வதற்கும் குளிர்காலம் மிக ஏற்றமான ஒரு காலமாக இருக்கிறது. அதனால குளிர்காலத்துல எவ்வளவு நன்மைகளை நோன்புகளை வைக்க முடியுமோ அவ்வளவு நஃபிலான நோன்புகளை வைப்பது, இரவு நேரங்களில் எவ்வளவு அதிகமான இரவு தொழுகைகளை தஹஜ்ஜத்துகளை தொழுக முடியுமோ அவ்வளவு தொழுது விடுவது குளிர்காலத்தையும் நன்மையாக மாற்றுகின்ற மிக பெரும் யுக்தியாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலத்திலே செய்யக்கூடிய நன்மைகளுக்கு இரட்டிப்பு நன்மை உண்டு. குளிர்காலத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தஆலாவிடத்திலே மிக பெரும் அந்தஸ்து உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் சல்லல் பருதைனி தஹலல் ஜன்னா. குளிர்ச்சியான இரண்டு தொழுகைகளை யார் தொழுவார்களோ அவர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள். குளிர்ச்சியான இரண்டு தொழுகை என்பது காலை சுபுகுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையையும் குறிக்கும். அந்த ஹதீஸுடைய விளக்கத்துல குளிர்ச்சியான தொழுகைன்னு சொன்னா ஃபஜருடைய தொழுகை. ஃபஜருடைய நேரம் மிக குளிர்ச்சியான ஒரு நேரமாக இருக்கும். அசருடைய நேரம் வெயில் போய் குளிர் ஆரம்பிக்கின்ற ஒரு சூழல். எனவே இந்த ரெண்டு தொழுகைகளையும் யார் தொழுகிறார்களோ அவர்களுக்கு தஹலல் ஜன்னா, சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது குளிர்காலத்திற்கென்று சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல, சாதாரணமாக சொல்லப்பட்ட ஹதீஸ். சாதாரணமாகவே குளிரான அந்த இரண்டு தொழுகைகள் தொழுகின்ற பொழுது சொர்க்கம் கிடைத்து விடுகிறது என்றால், குளிர்காலத்திலே அந்த இரண்டு தொழுகைகளையும் யார் முறையாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. இன்னும் சொல்ல போனா குளிர்காலத்துல எல்லா தொழுகையுமே குளிர்ல தொழுகிற மாதிரி தான் இருக்கும். அசர், மகரிபு, ஈஷா, ஃபஜ்ர் எல்லாமே குளிர்ல தொழுகிற மாதிரி தான் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் நபிகளார் குறிப்பாக குளிர்ல தொழுகக்கூடிய தொழுகைன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, மிக கஷ்டமான ஒண்ணு. குளிரான சமயங்களிலே அந்த குளிர் அந்த போர்வையை விட்டு விலக்கி வெளியே வந்து அதற்காக ஒளி செய்து அதற்காக நடந்து சென்று அதற்காக தொழுவது என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சிரமமான ஒன்று. பனி ஊத்தி கொண்டிருக்கும், குளிர் நடுங்கி கொண்டிருக்கும், எழுந்திருப்பதே பெரிய செயலாக இருக்கும். தூக்கத்தை உதறி போர்வையை நகட்டி அங்கிருந்து அப்படி எழுவது என்பது மிகப்பெரிய காரியமாக, மிகப்பெரிய செயலாக இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண் சல்லல் பர்தைனி, குளிர்ச்சியான தொழுகை என்று சொல்லுகிறார்கள். அப்ப அதெல்லாம் உதறி கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரண நாட்களிலே ஃபஜருக்கு நன்மைகள் இருக்கிறது என்று சொன்னால் குளிர்காலத்துடைய ஃபஜருக்கு பல பல மடங்கு நன்மைகள் இருக்கும். ஏன்னா அவ்வளவு விரைவாக எழுந்து வர முடியாத ஒரு சூழலிலே சுபுகுடைய நேரத்திலே குளிர்காலத்திலே தொழுவது என்பது அல்லாஹ்வுக்கு மிக ஏற்றமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பார்கள், நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லட்டுமா? எப்படிப்பட்ட செய்தின்னு சொன்னா, இவைகளை நீங்கள் செய்தால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், இவைகளை நீங்கள் செய்தால் உங்களுடைய அந்தஸ்துகள் எல்லாம் உயர்த்தப்படும். இந்த ரெண்டு விஷயங்கள் உள்ள ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? ஹல் அதுல்லுக்கும், உங்களுக்கு நான் சொல்லட்டுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். பலா யா ரசூலுல்லாஹ், அவசியம் சொல்லுங்கள் என்றாங்க சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்பாகுல் உலூஇ அலல் மக்காரிஹி, மனம் விரும்பாத போதும் ஒலுவை பரிபூர்ணமாக செய்வதுண்டாங்க. முதல் விஷயம், மனம் விரும்பாத போதும், அலல் மக்காரிஹி, நீங்கள் வெறுக்கின்ற பொழுதும். எப்ப ஒழு செய்யறத வெறுப்போம்? எப்ப ஒழு செய்யறத மனம் விரும்பாது? குளிர்காலத்துல மனம் விரும்பாது. குளிர்காலத்துல ஒழு செய்யறது வெறுப்பாக இருக்கும். குளிர்காலத்துல தண்ணியில கொண்டு போய் கை வைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதுவும் சுபுகுடைய நேரத்துல, குளிர்காலத்துல சுபகுடைய நேரத்துல தண்ணீர்ல கொண்டு போய் கையை வைப்பதே வெறுப்பானதாக இருக்கும், மனம் விரும்பாததாக இருக்கும். நபிகளார் அழகாக சொன்னார்கள், அப்படியான நேரத்திலே ஒழுவை பரிபூர்ணமாக செய்வது, சும்மா டக்கு டக்குன்னு செஞ்சிடறது இல்ல, முழுவதுமாக ஒழுவை பரிபூர்ணமாக குளிர்காலத்திலே செய்வதென்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கும் காரணமாக இருக்கும். அடுத்த நபிகளார் சொன்னார்கள், பள்ளிவாசலுக்கு நடந்து வருவது, ஒரு தொழுகைக்காக காத்திருந்து அதற்கு பிறகு தொழுவது, இந்த மூன்று காரியங்களும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கும் காரணமாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணியத்திற்குரியவர்களே, யஸீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தடவை ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போ ஒரு மனிதர் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார், அருமை தோழரே, ரசூலுல்லாஹ் காலத்துல மட்டும் நாங்க இருந்திருந்தா ரசூலுல்லாஹோடு சேர்ந்து நாங்க நிறைய போர் செஞ்சிருப்போம், நாங்க நிறைய காரியங்களை நபிகளாருக்காக செஞ்சு கொடுத்திருப்போம் அப்படின்னு ஒரு மனிதர் சொன்னார். அப்ப ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நீங்க அப்படியா செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வை சொல்லுகிறார்கள். அகழ்போரினுடைய சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழ்போரிலே இருந்தார்கள். அப்பொழுது கடுமையான காற்றும் கடுமையான குளிரும் அடித்துக் கொண்டிருந்த சமயம். அப்ப நபிகளார் எங்கள் அனைவர்களுக்கு முன்னால் எழும்பி சொன்னார்கள், யார் எதிரி படைக்குள்ளாக சென்று உளவறிந்து வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அப்படி யார் உளவறிந்து வந்த செய்தியை சொல்லுகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹு தஆலா நாளை அவர்களை என்னோடு இருக்க வைப்பான் நாங்கள் ரசூலுல்லாஹி. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம், நபிகளாரோடு கியாமத்துல இருக்கக்கூடிய பாக்கியம். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு சொன்னாங்க, எங்களிலிருந்து ஒருவர் கூட எந்திரிக்கலண்டாங்க. ஏன்னு சொன்னா அவ்வளவு கடுமையான குளிர், அவ்வளவு கடுமையான காற்றடித்துக் கொண்டிருக்கிறது, அவ்வளவு கடுமையான குளிர், எந்திரிச்சு போறதுக்கு எங்களுக்கு யாருக்கும் மனசு இல்லை. எதற்கு பிறகும் நபிகளாருடைய இந்த வார்த்தைக்கு பிறகும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்திரிச்சு போனா உளவறிஞ்சு வந்தா என்னோட சொர்க்கத்துல இருக்கலாங்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பாக்கியம் நபிகளார் இவ்வளவு பெரிய சுபச்சியை எதற்கு சொல்லுகிறார்கள் என்றால், அந்த கடுமையான குளிர்ல எழுந்து போய் அந்த விஷயத்தை சேகரித்து வருவது என்பது மிக கஷ்டமான காரியம். அப்படி ஒருவர் போயிட்டு வந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுப்பதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது தடவையும் சொன்னாங்க, யார் போய் தகவலை சேகரித்து வருவது? யாரும் எந்திரிக்கல. மூன்றாவது தடவையும் நபிகளார் சொன்னார்கள், யாரும் எந்திரிக்கல. அவ்வளவு குளிர், அவ்வளவு காற்று. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹுதைஃபாவே நீங்க எந்திரிங்க, நீங்க போய் உளவறிஞ்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்படி அனுப்பும் போது சொன்னாங்க, எதிரிகளை வெளிப்படைய செய்து விடாதேன்னு சொன்னாங்க. பார்த்து கவனமா போயிட்டு கவனமா வரணும், எதிரிகள் விழித்து விடக்கூடாது. நீங்க போனது எனக்கு எதிராக அவர்கள் விழித்து அவர்கள் எதுவும் செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது, அந்த விஷயத்துல கவனமா இருங்க என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகளார் என்னை போ என்று சொன்னதற்கு பிறகு நான் நடக்க ஆரம்பித்தேன். வெந்நீரிலே சுடு தண்ணீரிலே நான் நடந்து செல்வதை போல் நான் உணர்ந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத், அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு பிறகு நான் நடந்து சென்றேன். எனக்கு குளிர்ல நடந்த மாதிரியே தெரியல, எனக்கு குளிரே தெரியல. நான் வெந்நீரிலே சுடுதண்ணீரிலே நடந்து சென்றதை போன்று நான் உணர்ந்தேன். அப்ப அங்க போனேன். அங்க அபூ சுஃபியான் அந்த இடத்துல குளிர் காய்ந்து கொண்டிருந்தார், நெருப்புகளை மூட்டி. நான் அவரை பார்த்த உடனே என்னுடைய அம்பை எடுத்து வில்லை பூட்டி அவரை குறிவைத்து தாக்கி விடலாம் என்று நினைத்தேன். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்காக வேண்டி அவரை நீ விழிப்படைய செய்து விடாதேன்னு சொன்னாங்க இல்லையா, அது ஞாபகம் வந்துருச்சு. டக்குன்னு அம்பை வச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மீண்டும் திரும்ப வந்தேன். அப்பவும் ஹுதைஃபா சொல்கிறார்கள், நான் சுடுதண்ணீரிலே நடப்பதை போன்றே உணர்ந்தேன்டான், குளிரே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்று நபிகளாரிடத்திலே நான் விவரத்தை சொல்லி முடிக்கிறேன், குளிர ஆரம்பிச்சிருச்சு. அற்புதமான ஒரு செய்தி. அது வரைக்கும் எனக்கு குளிர் தெரியல. ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி சொல்லி முடிச்சோன்னு குளிர ஆரம்பிச்சிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்ஸ்ட்ரா ஒரு போர்வை போத்தி இருந்தாங்க. அந்த போர்வை எடுத்து எனக்கு போத்தி விட்டாங்க. அந்த போர்வையை வச்சு தான் ரசூலுல்லாஹ் தொழுவாங்க. நான் அந்த போர்வையை போர்த்தியவனாக அப்படியே அசந்து தூங்கிட்டேன். அதிகாலை வந்தது. நபிகளார் தூங்கு மூஞ்சியை எழுந்திரி, கில் யா நுஅமான் யா நௌமான், தூங்கு மூஞ்சியே தூங்கக்கூடியவரே நீங்கள் எழுந்திருங்கள் என்று என்னை எழுப்பி விட்டார்கள் என ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர்காலத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தஆலாவிடத்திலே பல மடங்கு அந்தஸ்து இருக்கிறது. அல்லாஹு தஆலா அதற்கு பல மடங்கு நன்மைகளை தருகிறான் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, குளிர் என்பதும் வெப்பம் என்பதும் கோடை என்பதும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்திய ஒன்று. அல்லாஹ் நாடினானேயானால் கோடையை குளிராக மாற்றிவிடவும் முடியும், குளிரை வெப்பமாக மாற்றிவிடவும் முடியும். எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி போடுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா நெருப்புக்கு கட்டளையிட்டான், யா நாரு கூனி பர்தா, நெருப்பே நீ குளிர்ச்சியாக மாறிவிடு. நெருப்பினுடைய தன்மை சுட வேண்டும், நெருப்பினுடைய தன்மை கரிக்க வேண்டும். ஆனால் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை யா நாரு கூனி பர்தா, நீ குளிர்ச்சியாக மாறிவிடு. நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிரக்கூடியதாக, குளிர்ச்சியானதா. அடுத்த ஒரு வார்த்தை எல்லாம் சொல்றான், சலாமா, சலாமத்தாகவும் ஆகிடும். குளிர்ச்சினால கடுமையான குளிர்ச்சி ஆயிராத. அவருக்கு எது சரியோ, எது பொருத்தமோ, எது தேவையோ, எவ்வளவு தேவையோ அவ்வளவு குளிர்ந்து விடு அப்படின்னு அல்லாஹு தஆலா அற்புதமான ஒரு கட்டளை இட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் இருக்கிறதே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை நடுநிலையானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். சராசரியான வெப்பம், சராசரியான குளிர், சராசரியான மழை எல்லாம் கலந்து இருக்கிறதுனால தான் இந்த பூமியிலே நம்மால் வாழ முடிகிறது. அல்லாஹு தஆலா பூமியை மனிதர்கள் வாழக்கூடிய இடமாக ஆக்கி இருக்கிறான். காரணம் என்ன? இதெல்லாம் சமமாக இருக்கிறது. கொஞ்சம் வெயில் அதிகமாயிட்டா சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோள்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரிந்து கொண்டு இருக்கிறது, அதுல மனிதர்கள் வாழ முடியாது. சூரியனை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய கோள்கள் எல்லாம் குளிரால் உறைந்து போகக்கூடிய அளவுக்கு குளிர் இருக்கும், அதுலயும் மனிதர்கள் வாழ முடியாது. அல்லாஹு தஆலா இந்த இரண்டுக்கும் மத்தியில சமமான முறையில குளிர்ச்சியையும் சூட்டையும் இந்த பூமிக்கு தந்திருக்கிறான். அதனாலதான் வாழ முடியும். இந்த பூமியை இந்த மனிதர்களை அழிப்பதற்கு பெரிய சிரமப்பட வேண்டியதில்லை. ஜஸ்ட் அந்த குளிரை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டா மனிதர்கள் அத்தனை பேர்களும் உறைந்து போவார்கள். ரத்தமெல்லாம் உறைந்து போய் அப்படியே வறந்து விடுவார்கள். ஏசியினுடைய அந்த அளவை கூட்டுகிறோம் இல்லையா, அதே போன்று இந்த பூமியிலே குளிர்ச்சியினுடைய அளவை கூட்டினால் போதும். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையுடைய ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுவார்கள். தஜ்ஜால் இந்த பூமிக்கு வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தஜ்ஜாலை கொலை செய்ததற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 7 ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள். அப்படி ஆட்சி செய்து முடித்ததற்கு பிறகு யாருடைய உள்ளத்திலே கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவர்கள் அத்துணை பேர்களும் ஷாமிலிருந்து புறப்பட்ட ஒரு குளிர்ந்த காற்று அத்துணை பேர்களையும் இல்லாமல் ஆக்கிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமான் கொண்டவர்களை அழிப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது குளிர்ந்த காற்று, ஷாமிலிருந்து புறப்பட்ட குளிர்ந்த காற்று. அந்த குளிர்ந்த காற்றை, அந்த குளிரை அல்லாஹ் இப்பவே அனுப்பி வச்சாலும் நம்மளால தாங்க முடியாது. நம்ம அத்துணை பேர்களும் இல்லாமல் ஆக்கி விடுவோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சக்தியை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் கியாமத்து நாளையிலே சொர்க்கமோ நரகமோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நரகத்தை விட்டு சொர்க்கத்திற்கு செல்லுகின்ற பொழுது சொர்க்கத்திலே கடுமையான குளிர் இருக்காது. லா யரவுன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அவர்கள் அதிலே சூரியனை பார்க்க மாட்டார்கள், ஸம்ஹரீரா கடுமையான குளிரையும் சொர்க்கத்திலே பார்க்க மாட்டார்கள். சொர்க்கம் என்பது சாதாரணமாக நாம் எந்த குளிரை விரும்புவோமோ அப்படிப்பட்ட குளிரை தரக்கூடியது. அதே சமயம் நரகத்திலே குளிர்ச்சியான எந்த ஒன்றுமே இருக்காது. வஅஸ்ஹாபு ஷிமாலி மா அஸ்ஹாபு ஷிமால் ஃபீ சமூமி வ ஹமீம் வ யஹ்மூம் லா பாரிதின் வலா கரீம். லா பாரித், நரகத்தில் எந்த விதமான குளிர்ச்சியும் இருக்காது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பதற்கு குளிர்காலத்திலும் அதிகமான நன்மை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.